Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் வந்ததே கொஞ்சம் லேட்டு, ஆனால் இன்றைக்கான எபிசோட் சும்மா அப்படியே பரபரப்புக்கு பஞ்சமில்லை அப்படின்னே சொல்லலாம். இப்போ காவேரி கிட்ட பார்த்தோம்னா நிவின் குமரன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி வந்து அவங்களோட தப்பை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிவினா இருக்கட்டும் குமரனா இருக்கட்டும், அவர் தான் அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறேன் இப்படிலாம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, நீ சம்மந்தம் இல்லாமல் பேசி அவரை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் காவேரி சொல்லி அவங்கள என்னமோ ஒரு மாதிரி சொல்லி சமாதானப்படுத்திக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் செம்ம குழப்பமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு கட்டத்தில் நிவின் வந்து சரி நான் பேசுகிறேன்னு சொல்லி Vijay க்கு ஃபோன் அடிக்கிறாரு. Vijay கிட்ட பேசிட்டு காவேரி கிட்ட ஃபோன் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அப்படியே கட் பண்ணிடுறாரு. இல்லை நான் பேச தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஒருவேளை அவர் தான் டிவைஸ் பேப்பர் கொடுத்துருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வர அளவுக்கு வந்து அப்படி செஞ்சிடறாரு. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா Vijay ரொம்பவுமே அப்செட்டில் இருக்காருன்னு தெரியுது. ஏன்னா ஸ்மோக் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Vijay அந்த மாதிரி ஃபோனை கட் பண்ணதுமே இங்கே காவேரி வந்து எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா பாட்டியும் ராதாவும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. டிவைஸ் பேப்பரில் கையெழுத்து கேட்குறாங்க. அப்பா கல்யாணி பாட்டி ஒரு பேச்சு பேசுகிறாங்களே, இன்றைக்கும் சரியான பேச்சு பேசிடுறாங்க. ரோசம் உள்ள மனுஷனாலாம் தாங்கிக்கவே முடியாது அந்த மாதிரி பேசுகிறாங்க. ராதாவும் அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. நிவின் வந்து இடையில சமாதானப்படுத்தி பேசி பார்க்குறாரு. இருந்தாலும் அதுக்கு அவங்களாம் ஒத்துக்கல. ஏன்னா நிவினுக்கு தெரியல காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு. கடைசியில் காவேரி வந்து ரொம்பவுமே ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க அம்மா இடையில இடையில ரொம்பவுமே கோவப்படுறது கோவப்பட்டுட்டு நீ இப்போ கையெழுத்து போடுறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் காவேரி வந்து இப்போ Vijay க்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க. Vijay வந்து ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அதையும் அவங்க சாதகமாக பேசுகிறாங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் ரொம்ப பேசுனதுக்கப்புறம் காவேரி ரொம்பவுமே ஆக்ரோஷப்பட்டு இப்போ என்ன உங்களுக்கு கையெழுத்து தானே வேணும் கொடுங்க, நான் எத்தனை கையெழுத்து வேணால் போடுறேன், இப்போ Vijay தானே வாங்கிட்டு வர சொன்னார், முதல்ல Vijay கையெழுத்து இதில் போட சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் இதில் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ கல்யாணி பாட்டி வந்து இப்போ நீ நம்பல, சரி விடு, Vijay மூலமாகவே உனக்கு நோட்டீஸ் வரும், நீ கோர்ட்டுக்கு வா, அதை அங்கே உங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இப்போ Vijay பார்த்தோம் அப்படின்னா ரோட்டில் அப்படியே ட்ராவல் பண்ணி அப்படியே நிற்கிறாரு. இப்போ காவேரி எதுக்கு தொந்தரவு ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் எடுத்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ காவேரி ஃபோன் அடிக்கிறாங்களே, ஓடி போய் எடுக்கலாமா இல்லையா, இவ்வளோ பிரச்சனை அடைஞ்சாலும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. எடுக்கலாமா வேணாமா, எடுக்கலாமா வேணாமான்னு. கடைசியில் ஒரு தடவை அடிச்சு கட் ஆகிடுச்சு, ரெண்டாவது தடவை அடிச்சு கட் ஆகும் போது பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அவங்க அம்மா எடுத்துடுறாங்க. அவங்க அம்மா எடுத்ததுக்கப்புறம் ஃபோனை சுவிச் ஆஃப்னு சொல்கிறாங்க. இல்லை நான் ஒரே ஒரு தடவை பேசுகிறேன்னு சொல்லி காவேரி கெஞ்சி பார்க்குறாங்க. இப்போ அவங்க அம்மா ஒத்துக்கல. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ கா காவேரி ஃபோனை ரிங் ஆகி சுவிச் ஆஃப் பண்ணதுமே Vijay க்கு மறுபடியும் இங்கே கோவம் வந்துடுது. ஃபோன் அடித்தேன் திருப்பி அடிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி சுவிச் ஆஃப் பண்ணுறியா அப்படின்னு. இப்போ காவேரி அவசர அவசரமாக வந்து கங்கா கிட்ட ஃபோனை கேட்டு வாங்கி ஃபோன் பண்ண போகிறாங்க. அவங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா ராதா வந்து ஃபோனை பிடிங்கிடுறாங்க. எதுக்கு இப்போ உங்ககிட்ட ஃபோனை வாங்கி பேசுகிறாங்கன்னு உனக்கு தெரியலையா, அந்த பாயிண்ட் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி இப்போ பார்த்தா காவேரியோட அம்மா பக்கம் பக்கமாக டயலாக் பேசி மறுபடியும் காவேரி ரொம்பவுமே அசிங்கப்படுத்தி க அதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இடையில பாட்டி வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, கங்காவும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க.
குமரன் எப்பவும் போல் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து உனக்கு ஒரு வேளை அந்த பணக்கார வாழ்க்கை தான் பிடிச்சிருக்குங்கிறனால தான் இப்படிலாம் நடந்துக்கிறீ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொஞ்சம் அசிங்கமாக, அதாவது அவங்களுடைய அவங்களுடைய அந்த இமேஜை இது பண்ணுற மாதிரி பேசுனதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் காவேரி வந்து கோவப்பட்டு ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த அந்த மூமெண்ட்லாம் நடக்குது. ஆமாம், நான் வந்து அவங்க க Vijay கூட வந்து மனசார வாழ்ந்தது மட்டும் இல்லை, அவங்களோட குழந்தைய வயிற்றுல இருக்குது, இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே வீட்டில் இருக்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.